ரொம்ப நாள் கழிச்சு indianrestaurant வந்து போயிருந்தோங்க. இப்போ bratislava போயிருந்தோம். அங்கே தான் இந்த ரெஸ்டாரண்ட் வந்து இருந்துச்சு. சரி, இந்தியன் ரெஸ்டாரண்ட்லேயே சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு, சரி lunch க்கு வந்து இங்கேயே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க வந்து போயிருந்தோம். இது பார்த்திங்கன்னா ஒரு பஃபே மாதிரிங்க. என்னென்ன ஐட்டம்ஸ்லாம் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா 2-3 வெரைட்டிஸில் சட்னிஸ் வந்து வச்சுருந்தாங்க. அப்புறம் சாலட் ட்ரெஸ்ஸிங்ஸ், அப்புறம் பிக்கிள்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. சாலடுக்கு பார்த்திங்கன்னா carrot, beetroot, cucumber, cabbage, iceberg, spinach எல்லாமே வந்து வச்சுருந்தாங்க. டெசர்ட்க்கு பார்த்திங்கன்னா புட்டிங், அப்புறம் வந்து ஃப்ரூட்ஸ் வந்து வச்சுருந்தாங்க. இது பார்த்திங்கன்னா வெஜிடபிள் சூப்புங்க. மெனுலாம் வந்து ரொம்ப இல்லைங்க, லிமிட்டடாக தான் வந்து இருந்தது. வெஜ்ஜும் இருந்தது, நான்வெஜ்ஜும் இருந்தது. இது வெஜ்ஜில் ஸ்டார்டர்ஸ்க்கு பார்த்திங்கன்னா வெஜிடபிள் கட்லெட் வச்சுருந்தாங்க. அப்புறம் வந்து பொட்டேட்டோ ஃப்ரை இருந்தது. நான்வெஜ்ஜில் பார்த்திங்கன்னா ஃபிஷ் ஃப்ரையும் சிக்கன் டிக்கா வச்சுருந்தாங்க. மெயின் கோர்ஸ்க்கு பார்த்திங்கன்னா பாஸ்மதி ரைஸ், பட்டர் நான் இருந்தது. அதுக்கு கிரேவி பார்த்திங்கன்னா வெஜ்ஜுக்கு வந்து கடாய் பன்னீரும் தாலும் வச்சுருந்தாங்க. நான்வெஜ்ஜுக்கு பார்த்திங்கன்னா ஆச்சாரி சிக்கன் வந்து வச்சுருந்தாங்க. ஃபுட்டு வந்து ரொம்பவே நல்லா இருந்ததுங்க. என்ன ஒன்று, எதுவுமே வந்து ஸ்பைஸியாக இல்லைங்க. ஏன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா காரம்லாம் வந்து அதிகமாக சாப்பிட மாட்டாங்க. ஆனால் பசங்களுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப பிடிச்சிருந்தது. அவங்களுக்கு வந்து காரம் வந்து கரெக்டாக இருந்தது. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் subscribe பண்ணிடுங்க. பாய்.